ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to the show. நான் உங்கள் நிலைவில் பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது பேப்பர் ஐடி இரநூத்தி நாற்பத்தெட்டு சேனல். நண்பர்களே, இந்த வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு சோசியல் சம்மந்தமான விஷயம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாழ்க்கையில் ஒவ்வொரு தேவைக்காகவும் ஒவ்வொரு செயலை செய்கிறதுக்காகவும் வந்து நமக்கு பண தேவை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. அது நல்ல விஷயமா கல்யாணமாக இருந்தாலும் சரி, சடங்காக இருந்தாலும் சரி, ஒரு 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 தவறு தவறு ஆள் தவறிட்டாங்கன்னு சரி, எல்லாத்துக்குமே வாழ்க்கையில் பணம்னு ஒன்று வேணும். அந்த பணத்தை சம்பாதிச்சாலும் அது போக நமக்கோட தேவையை தாண்டி வந்து பணம் தேவைப்படுறதுக்காக என்ன பண்ணுறோன்னா நம்ம வந்து கடன் வாங்குகிறோம். எங்கே கடன் வாங்குகிறோம்? பக்கத்தில் சொந்தக்காரன்ட்ட வாங்குகிறோம். சொந்தக்காரன்ட்ட வாங்கினா கூட வந்து நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் தவணை சொல்லிக்கலாம். இதே வந்து நம்ம தேவையை மீறி ஒரு வீட்டு பத்திரத்தை கொண்டு பேங்கில் அடமானம் வச்சோ, ஒரு பைக் புக்கை கொண்டு அடமானம் வச்சோ, பைக் லோன் போட்டோ, கார் லோன் போட்டோ நம்ம வந்து ஏதாவது லோன் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த லோனை சரியாக கட்டிக்கிட்டே இருக்கோம். ஒரு சில காரணத்தால் நம்ம தொழிலில் லாஸ் ஆகுது, பின்னடைவாகுது. இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சரியான முறையில் லோன் கட்ட முடியலை அப்படின்னா என்ன ஆகும் தெரியுமா? இந்த பேங்க்கில் நீங்கள் லோனு வாங்கும்போது ஒருத்தர் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து கெட்ட லோனை என்ன வச்சுவாங்க, அந்த பாஸ் இருக்கார்ல, மேன ஓனர், அவர் வந்து அவர் கீழே இருக்க ஆளை நம்ம வீட்டுக்கு அனுப்பி விடுவாங்கல்ல, பணம் வாங்கிட்டோம்னு சொல்லி கலெக்ஷன் ஏஜென்சிலேருந்து. இந்த கலெக்ஷன் வர்றவங்க படுற பாடு என்னென்னா, அவங்க பணத்தை கலெக்ஷன் பண்ண வரும்போது நம்ம சரியான முறையில் பதில் கொடுத்தோம், இல்லை டைம் கொடுத்து நமக்கு அது சரியாக கெட்டலை அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து கற்று கத்துன்னு கத்துவாங்க, சத்தம் போடுவாங்க. கத்துனா தான் பணம் வரும்ன்ட்டு. நான் பணம் கொடுத்தா தான் வீட்டை விட்டு வெளியே போவேன்ட்டு சொல்லி இருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா அவங்க மேலே இருக்குது, அவங்களோட அதிகாரியும் அவங்க ஒரு அவங்களோட ஓனர். பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து கடன் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கடனை கட்டணும். அதுதான் ஒரு ஒரு நீதி, நியாயம், தர்மம். சரியா? அதனால் இந்த இஎம்ஐக்கு வர்றவங்கலாம் வந்து நிறைய பேர் தப்பாக நினைக்கிறோம். அவங்களுக்கும் அவங்களும் மனுஷன் தான், நம்மள மாதிரி ஒரு மனுஷன். சராசரியாக ஒரு குடும்பம் இருக்குது, குடும்பம், மனைவி, குழந்தைகள் எல்லாமே இருக்காங்க. அவங்க வாழ்க்கையிலையும் பல கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. அவங்க மேலே இருக்க அதிகாரி அவங்கள அப்படி பேசுவாங்க, நீ பணத்தை கலெக்ஷன் பண்ணிட்டு வந்தால் மட்டும்தான் வந்து நான் வந்து உன்னை கம்பெனியில் சேர்ப்பேன், உன் அம்மா உன் அக்கௌண்ட்டில் பணத்தை பிடிச்சி வச்சுக்கிடுவேன், உனக்கு சம்பளம் தரமாட்டேன்னு சொல்லி சொல்லி மிரட்டுவாங்க. இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொருட்படுத்திக்கிட்டு தான் வந்து நம்மக்கிட்ட வந்து லோன்காரங்க வந்து கலெக்ஷன் பண்ண வராங்க. அதனால் கலெக்ஷன் பண்ண வர்றவங்க எல்லாருமே நல்லவங்க தான், கெட்டவங்க யாரும் கிடையாது. அதனால் இதை வாங்காதீங்க, லோன் வாங்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் சந்தோஷமா இருங்க. நம்ம பையில் என்ன இருக்கோ அதுக்கு தக்கன தான் நம்ம வரவு செலவு என்ன இருக்கோ அதுக்கு தக்கன தான் வாங்கணும். அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டு கடன் வாங்கி அவதிப்பட்டு வீட்டுக்கு முன்னாடி வந்து கஷ்டம், அந்த லோனுக்காரங்க கலெக்ஷன் வர்றவங்க வந்து பேசுகிறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லி யாரும் வருத்தப்படாதீங்க, கடன் வாங்காதீங்க. எனக்கும் பல பிரச்சனைகள்லாம் இருக்க தான் செய்யுது. எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி கடன் தான் வரணும். இப்போ வேறு கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டிருக்காங்க, இந்த கலெக்ஷன் போகிற ஏஜென்சி கலெக்ஷன் போகிறவங்க வீட்டுக்கு கலெக்ஷன் போகிறவங்க வந்து வீட்டில் போய் தொந்தரவு பண்ணக்கூடாது, அவங்கள மிரட்டி பணம் வசூலிக்கக்கூடாது, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகிட்டோன்னா கேஸ் கூட போட்டு உள்ளொதுக்கி வைக்கலாம், சட்டப்படி த கேஸ் கொடுத்து பண்ணலாம்னு சொல்லி சொல்கிறாங்க.
பட் அது ஒரு விதத்தில் என்னென்னா நம்ம சந்தோஷம் நினைப்பீங்க, சந்தோஷம் கிடையாது. ஏன்னா நம்ம லோன் வாங்கும்போதே நிறைய பேப்பரில் கையெழுத்து வாங்கி தான் நம்ம கொடுத்துருப்பாங்க. வீட்டுக்கு என்ன தான் லோன்காரன் வராட்டாலும் அவன் அவன் வேலையை ஆட்டோமேட்டிக்காக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம லோன் வாங்கினா என்ன நினைப்போம் தெரியுமா? வீட்டுக்கு தான் ஆள் வர மாட்டாங்க, நம்ம கடன் கட்டணும்னு நினைப்போம். ஆனால் நம்ம கையெழுத்து போட்டு கொடுத்த பத்திரம் அவங்க பேங்க்கில் இருக்கும், அவங்க லாக்கரில் இருக்கும். அவங்க என்ன செய்வாங்க, நம்மகிட்ட கேட்காம அவங்க பேங்க் யாருன்னா பேங்க் நம்ம எழுதி கொடுத்துருக்க கடையும் கொடுத்துருக்கோம். அவங்க அப்படியே அந்த பத்திரத்தை கோர்ட்டில் கேஸ் போடுவாங்க. அப்படியே வேற ஆள் பேருக்கு விற்றுட்டு அவன் லாபத்தை ஷேரை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து கடன் வாங்காதீங்க. லோனு கலெக்ஷன் கேட்டு வரவங்களும் சண்டை போடாதீங்க, அவங்களும் மனுஷன் தான். ஓகே நண்பர், உங்கள் வீடியோ எப்படி நீங்கள் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேப்பர் ஐடி இரநூத்தி நாற்பத்தெட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.